மிக நீளமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ இருக்கு. இந்த கிரகணம் இரவு 8:58க்கு தொடங்குது. 11 மணி அளவில் சந்திரன் முழுமையாக கேதுவால் ஆக்கிரமிக்கப்பட்டு கிரகணம் அடைகிறாரு. இந்த கிரகணம் மறுநாள் செப்டம்பர் 8 அதிகாலை 1:26 வரைக்குமே நீடிக்குது. இந்த கிரகண நேரத்தில் கொஞ்சம் தர்ப்பப்புல்லை எடுத்துக்கோங்க. வீட்டு வாசல் படி பூஜை ரூமுக்கு மேலே வீட்டில் பால், தயிர் போன்ற பொருட்கள் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா அதன் மேலேயும் இதை போட்டுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. கிரகண நேரத்தில் செய்யக்கூடிய பூஜையானது 1000 மடங்கு பலன் கொடுக்கும். ஒரு அகல் விளக்கு, மண் விளக்கு ஏற்றிக்கிட்டு அதன் முன்னாடி உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச மந்திர ஜபத்தை செய்யுங்க. குறிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் உள்ள எல்லா பிணிகளையுமே நீக்கி தரும். அந்த குறிப்பாக இந்த சந்திர கிரகண நேரத்தில் வாக்குவாதம்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அது பெரிய மனஸ்தாபம் ஆயிரும். புதிய தொடக்கங்கள் எதையுமே செப்டம்பர் 7, 8ஆம் தேதியில் நீங்கள் பண்ணாமல் இருந்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது. செப்டம்பர் 8ஆம் தேதி பச்சை பயிறு, வெல்லம், எள்ளு இந்த மூணையும் ஏழப்பட்டவங்களுக்கு தானம் செய்யும் பட்சத்தில் அது அதிகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக கும்பராசிக்காரங்களும் கடகராசிக்காரங்களும் இதை கண்டிப்பாக பண்ணுங்க.